Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பரிசுத்த ஓய்வு நாள் இல்லை. ஆண்டவரை ஆராதிப்பது ஆயத்தமாயிட்டீங்களா? இல்லை ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி வீட்டில் உட்காந்துருக்கிறீங்களா? எந்த சாக்கு போக்கும் சொல்லாதீங்க. ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நீங்கள் மகிழ்ச்சியோடு செல்லுங்கள். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்குறீங்கள. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு மகிழ்ச்சியோடு செல்லுங்க, ஆராதிங்க, அபிஷேகத்தோடு ஒரு வார்த்தையை கேளுங்க, கர்த்தர் உங்க கூட பேசுவார். இன்றைக்கு கூட இந்த நாளில் ஒரு வார்த்தை உங்களோடு கூட ஆவியானவர் இடைப்பட விரும்புகிறார். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணப்பட்டு போய் ஒரு சூரைச்செடியின் கீழே உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். யார் சொல்றது தெரியுங்களா இதை? கர்த்தர் பயன்படுத்தின ஒரு வல்லமையான ஒரு ஊழியக்காரர் எலியா சொல்றாரு, போதும் கர்த்தாவே. இந்த வார்த்தையை நிறைய பேர் சொல்லியிருக்கீங்கள, நான் சொல்லியிருக்கேன் நிறைய நேரங்கள். சில உபத்திரவங்களும் பாடுகளும் தாங்க முடியாத வேதனைகளும் என்னுடைய வாழ்க்கையில் வரும்பொழுது என் வாயிலிருந்து வர வார்த்தை, ஆண்டவரே போதும்பா, என்னை இந்த உலகத்தை விட்டு எடுத்துங்க ஆண்டவரே, இனி நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன், இந்த வேதனையை தாங்க முடியல, இந்த வியாதியின் கொடூரத்தை தாங்க முடியல, என் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை என்னால் மேற்கொள்ள முடியல, இந்த கடன் பிரச்சனை தாங்கலை, என் கணவரால் வருகிற உபத்திரவம் தாங்கல, நான் மரித்து போனால் நலமாயிருக்கும் என்று சொல்லி எத்தனை பேர் சொல்லியிருப்போம். நல்லா கவனிங்களேன். கர்த்தர் உங்களை மரித்து போவதற்காகவோ முடங்கி போவதற்காக அழைக்கலைங்க. உங்களையும் என்னையும் அழைத்ததற்கு ஒரு தேவ நோக்கம் இருக்கிறது. அங்கு தேவதூதன் வந்து அவரை தட்டி எழுப்பி அவருக்கு தண்ணீரும் உணவும் கொடுத்து அவர் சொல்லுகிற காரியம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். எலியாவுக்கு ஒரு பெரிய தேவ திட்டத்தை கர்த்தர் வைத்திருந்தார். என்ன தேவ திட்டம்? சிரியாவின் மேல் ஆசகேலை ராஜாவை அபிஷேகம் பண்ண வேண்டும், இஸ்ரவேலுக்கு மேல் யெகூவை ராஜாவாய் அபிஷேகம் பண்ண வேண்டும், எலியாவுடைய ஸ்தானத்திலே எலிசாவை அபிஷேகம் பண்ண வேண்டும். ஒரு ரெண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய தீர்க்கதரிசியை அபிஷேகம் பண்ண வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு, ஒரு தேவ திட்டம் எலியாவுக்கு வைக்கப்பட்டிருந்தது. இந்த தேவ திட்டத்தை தெரிஞ்சுக்க கூடாது, நிறைவேற்றக்கூடாதுன்னு தான் ஒரே ஒரு பெண்ணுடைய வார்த்தை, ஏசபேலுடைய வார்த்தை எலியாவை சோர்ந்து போக பண்ணிடுச்சு. இந்த காலை நேரத்தில் ஏதோ ஒரு வார்த்தை உங்களை சோர்ந்து போக பண்ணிடுச்சா? முடக்கி உட்கார வச்சிடுச்சா? போதும் கர்த்தாவேன்னு சொல்ல வச்சிடுச்சா?
ஒன்று சொல்லட்டுமா? உங்க மேல ஒரு தேவ திட்டம் இருக்கு. இந்த வீடியோவை பார்க்குறீங்கல்ல, உங்களை தான் சொல்றேன். உங்க மேல ஒரு தேவ திட்டம் இருக்கு. கர்த்தர் ஒரு நோக்கம் இல்லாமல் உங்களை அழைக்கலை. இத்தனை கோடி மக்கள் இருக்கும்போது உங்களை பெயர் சொல்லி அழைத்து, உங்களை ஞானஸ்தானம் கொடுத்து, உங்களை அபிஷேகப்படுத்தி அவருடைய சபையில வச்சிருக்கிறது எதுக்காக? உங்க மேல ஒரு தேவ நோக்கம் இருக்கு, தேவ திட்டம் இருக்கு. அது தெரிஞ்சுக்க கூடாதுன்னு தான் இந்த பிரச்சனை. அதுக்கு தான் யேசபேல் எழும்புறா. நீங்க யேசபேலோட வார்த்தையில சோர்ந்து போய் உக்காந்தீங்கன்னா கர்த்தர் திட்டத்தை உங்களை கொண்டு நிறைவேற்ற முடியாது போயிடும். நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். உங்களுக்கு புரியுதா அந்த சத்தியம்? உள்ளத்துல கை வச்சு சொல்லுங்க, இந்த சோர்வுகளை என்னை விட்டு நீங்கி ஓடட்டும். கர்த்தர் என் மேல வச்சுக்க திட்டத்தை என்னை கொண்டு நிறைவேற்றுவதற்கு தடையாயிருக்கிற எல்லா சத்துருவுடைய திட்டங்கள், யேசபேல் ஆவிகள் இன்றைக்கு எங்களை விட்டு விலகட்டுன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை வல்லமையா பயன்படுத்த போறார். நீங்க ஆலயத்துக்கு போங்க, என் மேல ஒரு தேவ திட்டம் இருக்குதப்பா, அந்த தேவ திட்டத்தை இன்றைக்கு ஆராதனை வேளையில வெளிப்படுத்துன்னு சொல்லுங்க. கர்த்தர் வெளிப்படுத்துவாரு. சோர்வுக்கு இடம் கொடுக்காதுங்க, சூறைச்செடிக்கு இடம் கொடுக்காதீங்க. கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிற நாட்கள் சீக்கிரம் வரும். விசுவாசிக்கிறீங்களா? கண்ணை மூடுங்க, என் கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சூறை செடியின் அனுபவம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. போதும் கர்த்தாவே என்று சொல்ற வார்த்தை எங்களுக்கு வேண்டாம்ப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் ஆச்சரியமாய் நடத்துவீரா. தேவ பிள்ளைகள் மேல வைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேவ திட்டமும் நீர் நிறைவேற்றி முடிப்பீராக. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.